Welcome to Kadhaisolli Naveen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை லே ஆஃப். ஒருத்தன் மிகப்பெரிய IT company முன்னாடி மண்ணெண்ணெய் எடுத்து மேல ஊத்தி தீ குளிச்சு இறந்து போனான். போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நல்லா நல்லா பண்ணிச்சு. அவன் ஏன் இறந்து போனான், அது எதுக்கு நடு ரோட்ல வந்து ஒரு கம்பெனி முன்னாடி இறந்து போனான் அப்படின்னு விசாரிச்சாங்க. விசாரிச்சதுல அவனுக்கு வந்து ஏதாச்சும் எதிரிகள் அந்த மாதிரிலாம் விசாரிச்சு பார்த்ததுக்கு எதுவுமே இல்லை. அப்ப இருந்தாலும் ஏன் இறந்து போனான் அப்படின்னு விஷயம் ஒண்ணு தெரிய வந்துச்சு. அவனை கம்பெனில இருந்து லே ஆஃப் பண்ணியிருக்காங்க. லே ஆஃப் பண்ணதா என்ன, இதுல என்ன ஆகி போகுது? 29 வயசு. அவன் அந்த சம்பளத்தை நம்பிதான் அவன் வீடு, அவன் இஎம்ஐ, இந்த மாதிரி பல காரியம் இருக்கு. இப்ப இவன் அந்த கம்பெனில வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்ப அவன் வேற வேலைக்கு போனா, நீ அங்க ஒழுங்கா பண்ணாதனாலதான் உன்னை வேலையை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனா காரணம் அந்த கம்பெனில ப்ராஜெக்ட்ஸ் இல்லை, அதனால அவனை தூக்கிட்டாங்க. இதனால எங்க பார்த்தாலும் வேலை தேடி கிடைக்காம ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி இது மாதிரி இனிமே யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த கம்பெனி முன்னாடி தீ குளிச்சு இறந்து போனான். இது சரியா மக்களே? இப்போ கம்பெனி மேல மிஸ்டேக் பண்ணா கம்பெனில ப்ராஜெக்ட்ஸ்ல இருந்து தூக்குனாங்க. இப்போ கம்பெனி மேல மிஸ்டேக் சொல்றதா, அந்த பர்சன் மேல மிஸ்டேக் சொல்றதா? இந்த வேலை இல்லைன்னா எவ்வளவோ வேலைகள் இருக்கு. ஆனா தான் ஃப்ரஸ்ட்ரேஷன் என்ன பண்ணுன்னு தெரியாம பண்ணிட்டான். சோ இந்த லே ஆஃப் பத்தி உங்க கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க.